உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கு செய்தி என்ன அப்படின்னா, நேற்று செய்தி தான். துரைமுருகன் அவர்களை வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய கொள்கை பரப்பு செயலாளர் துரைமுருகன் அவர்களை வந்து தவெக நிர்வாகிகள் வந்து ஒரு குற்றம் சாட்டி நீதிமன்றத்தில் நிப்பாட்ட போறாங்க, அவரை குண்டாஸ்ல போட்டு சும்மா குண்டான்ல போட்டு வறுக்க போறாங்க அப்படின்னு கருகுன கடுகு மாதிரி கொந்தளிச்சு கிடக்குறாங்க இந்த தவெக தற்குறிகள். எல்லாரையும் சொல்லல, தற்குறிகளை பேசுறோம். யாருக்கெல்லாம் தவெக தற்குறின்னு ஒரு கோவம் வருதோ அவன் எல்லாம் தவெக தற்குறி. ஏன்னா தாவேக்கால தெளிவா இருக்கவே இருக்கான், அவனை தற்குறி நான் சொல்லாம சொன்னா அவனுக்கு கோவம் வராது. ஏன்னா அவன் என்ன சொல்லல, ரசிக மனப்பான்மை இருக்கிற கிறுக்கு போல தான் அவன் சொல்றான் அப்படின்னு அவனுக்கு தெரியும். அதனால அவர்களுக்கும் இவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த தவெக தற்குறிகளுக்கு கோவம் வந்துருச்சு, துரைமுருகன் எதை செய்ய போறாங்க அப்படின்னு. சரி என்ன அப்படின்னு பார்த்தா, இங்கிட்டு பார்த்தா ஒருத்தி அல்றா, இங்கிட்டு பார்த்தா ஒருத்தி அல்றா அப்படிங்கிற மாதிரி ஒரு காணொலியில பேசியிருந்தாரு. இப்ப அவ இவன் சொல்லிட்டாரு அப்படின்னு. பொதுவா அவருடைய நேட்டிவ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது தென் மாவட்டம். இந்த தென் மாவட்டம் அந்த தூத்துக்குடி அங்கிட்ட அப்படியே முழுக்க அந்த லைன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பெண் பிள்ளைகளை வந்து ஒரு மரியாதை நிமித்தமாவே கூப்பிடுறது எப்படியா இருக்கும் அப்படின்னா, ஏ அவன் ஏன் சொன்னா கேட்க மாட்டாள் அவ, ஏ அவளுக்கு என்ன பிரச்சனை, ஏன் அழுதுட்டே இருக்கா, இப்படிதான் இருக்கும் அந்த பேச்சு வழக்குல இருக்கும். அதனால சரி அப்ப வந்து நீ துரைமுருகனுக்கு வந்து அடிச்சிட்டு இருக்கியா, புடிச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சில கேள்விகள் கேட்பானுங்க. நம்ம தெளிவா பேசுறோம். இதே உன் வீட்டுல இருக்கக்கூடிய பொம்பளைய வந்து துரைமுருகன் வந்து இப்படி பேசலாமா, அவன் சொன்னா விட்டுருவியான்னு. முதல்ல என் வீட்டு பொம்பளைகளை நான் என்ன மயிர்களை கொண்டு போய் தவெக தற்கொலையான இடத்துல நிக்க வைக்க போறேன்? அதுக்கு முதல்ல பதில் இருக்குல்ல, நான் ஏன் அங்க செய்ய போறேன்? நான் அந்த இழிவான கேவலமான இப்படி ஒரு பெண்ணை வந்து ஒரு வியாபார நோக்கில நான் கொண்டு போக மாட்டேன். அது வந்து நமக்கு எண்ணமும் கிடையாது, தேவையும் கிடையாது, நம்ம கொண்டு போக போறதும் கிடையாது. அதுல நம்ம தெளிவா இருக்கோம். அதே போல குறிப்பா இப்ப என்ன அப்படின்னா, இப்ப இவங்க குண்டாசுல போட்டு குண்டாண்ட வறுத்து இதெல்லாம் வந்து அப்புறம் ஒண்ணு மட்டும் தெளிவா தெரிஞ்சுக்கணும். இந்த துரைமுருகன் மேல கோவப்பட்டு பேசக்கூடிய இந்த விளக்கணைகள் இந்த காணொலியை பாருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு செய்தின்னு சொல்றேன், அதையும் பாருங்க. பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு எந்த ஊருன்னு தெரியல, அந்த பொண்ணு ஆடுது, அந்த ஊர்ல இருந்து பொண்ணோ பொம்பளையோ ஆடுது. இப்ப அந்த பொண்ணு வந்து ஆடுனால இவங்க என்ன மாதிரி விமர்சனங்கள்லாம் வைக்கிறாங்க அப்படின்னா, அதுல வந்து தளபதி நண்பர்கள் நண்பா அப்படின்னு ஒரு குழு இருக்கு. உங்களுக்கு பின்னாடியே ஸ்கிரீன்ல காட்டுறேன், பாத்துங்க. அதுல என்னன்னா அவன் சொல்றான், நம்ம அக்கா தான் படு வைரலு அப்படின்னு போடுறாங்க. யாரு? அந்த ஆடக்கூடிய பொண்ணை காட்டினல அந்த அந்த பொண்ணு, அந்த பெண்ணு. அதுக்கு அவன் சொல்றான், ஏய் இந்த பீஸு நம்ம கட்சியே இல்ல, அந்த ஊரு காரியம். எப்படி ஊரு காரியம்? இதெல்லாம் என்னடா, உங்களை தேடி வந்த மக்களை ஊருக்காரி மொல்ல மாறி முடிச்சவிக்கு கேக் மாறி அந்த மவ இந்த மவ நீங்க பட்டம் கொடுப்பீங்களா? இதெல்லாம் என்ன மயிருடா இருக்கு. சரி ரைட், அதை விடு.
அதை வந்து சொல்றான், எந்த ஊரா இருந்தாலும் எனக்கு ஓகே மாப்பிள்ள, உங்க அக்காவுக்கு ஓகேவான்னு கேட்டு சொல்லு. அக்கா எதுக்கு ஓகேவான்னு கேட்டு சொல்லணும்? எதுக்கு ஓகேவான்னு கேட்டு சொல்லணும்? வாயில பச்சையா வருதுல. அப்ப இவர்களே வந்து கேவலமாக வாழ்ந்துகிட்டு அப்படின்னா, ஒரு கோபுரத்தை போய் பார்க்கும் பொழுது நல்லவன் கெட்டவன் இருக்கும் பொழுது எல்லா அமைப்புமே அந்த கோபுரத்துல இருக்கும். அந்த கோபுரத்தை பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு நபருக்கு வந்து அந்த கோபுரத்துக்கு நல்லவனுக்கு நல்லது மட்டும் தான் தெரியும். அதே போல அந்த கோபுரத்துல அந்த கலைகள் ரீதியான எதுவும் இருக்கு, கெட்ட எண்ணத்தோட பாக்குறவனுக்கு அந்த கெட்டதான் முதல்ல தெரியும். அப்ப இவங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, இவங்களுக்கு வந்து எந்த ஊருக்காரியா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க அக்காவுக்கு ஓகேவான்னு கேட்டு சொல்லு அப்படின்னு இந்த மொன்ன நாய்ங்க பேசுறாங்க. அவங்க குண்டிய கழுவே வக்கில்ல. இதுல துரைமுருகன் நான் வந்து கழுவி விடுறேங்கிறானுங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. அவரு கழுவு தெரியும்டா, நீ கழுவி விடுறேன்னு சொல்லி ஒண்ணும் பிரச்சனை இல்லை, அண்ணன்ட்ட சொல்லி விடுறேன். வெக்கமா இல்ல, எதையாவது செய்ய வேண்டியது இப்படி போயிட்டு இருக்கு. இதுல வந்து அன்னைக்கு விஜய் வந்து பரப்புரையில இப்ப இவ்வளவு பேசிட்டு நம்ம அந்த விஜயை தட்டி கொடுக்காம போக முடியாதுல, அதனால விஜய் பரப்புரையில பேசுனதை போடுறேன், அதை கேளுங்க.
அவங்க அப்பா பேர்ல பேனா வைக்கணும்னு சொல்றீங்க, எல்லா இடத்துக்கும் அவங்க அப்பா பேரை வைக்கிறீங்க, சாரி உங்க அப்பா பேரை வைக்கிறீங்க.
அந்த இடத்துக்கு கலைஞர் நகர் அப்படின்ட்டு வைக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அது மட்டும் பத்தாது, அந்த இடத்துல கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
பார்த்திருப்பீங்க, சீமான் மாத்தி மாத்தி பேசாருங்க. அன்னைக்கு தம்பினாருங்க, இன்னைக்கு விட்டு வெளுக்கிறாருங்க. என்னங்க அப்படிங்க இப்படிங்க, நான் பெரிய ஓப்படிங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்களுக்குலாம் இதுதான். ஏய், ஒரு நிலைப்பாடு என்னன்னு தெரியாம அன்னைக்கு பணம் ஓடணும்னு பிச்சை எடுத்துக்கிட்டு வேற வழி இல்லாம கருணாநிதியோட பேரை வைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. அந்த இடத்துக்கு அந்த கருணாநிதியோட சிலையை வைக்கணும்னு நான் நினைக்கிறேன்னு திராவிடத்துல மண்டிக்கிட்டு மடக்கு மடக்கு மடக்குன்னு வாங்கி குடிச்சதாண்டா உங்க இளைய தளபதி. அது தெரியுமா தெரியாதா? நான் சொல்லல, காணொலியில பாத்தியா இல்ல? இதை தெரிஞ்சுக்கிட்டு தக்குறீங்க, நம்மள பொங்கி வருவாங்க. ஏய் எப்படா சொன்னீங்க போனீங்க வந்தீங்கன்னு செருப்பை கழட்டி அடிச்சு விடுவேன். அவனே வந்து ஒரு வழி இல்லாம என்ன பண்ணணும் தெரியாம வந்து இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கான். ஏ என்ன அவன் இவன் பேசுற? ஏண்டா படம் நடிச்சுட்டு பல அதுல இருக்கக்கூடிய ஹீரோயின்ஸை வந்து மொள மொளன்னு எம்மா எம்மான்ட்டு புலி காட்டுல வேட்டுல ஏதோ கட்டில ஆடுது, ஏதோ ஏதோ வந்து வல்கரா பாட்டு பாடிக்கிட்டு கேவலப்படுத்திக்கிட்டு சொல்லக்கூடிய உங்க தலைவர் விஜயே பேசினா உங்களுக்கு கோவம் வருது. அண்ணன் சீமான மண்ணுக்கும் மக்களும் போராடுற அவர்களை நீங்க பேசும் பொழுது நாங்க பொத்தி கொண்டு கேட்கலையா, அதனால கேட்டுட்டு போங்கடா புண்ணாக்கு பயிலா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். இதுல இரண்டாவதா ஒண்ணு இருக்கு. இது வரைக்கும் இது இன்னும் நிறைய இருக்கு, இது போல நிறைய போடலாம்.
எதுக்கு தேவையில்லாம போட்டு அவங்க அழுவ விட்டுட்டு கதறாங்க வந்து, ஐயோ விஜய பத்தி பார்த்தாலே யாரா ஆவான்னு. சரி போய் தொலைங்க. இப்ப ரெண்டாவது ஒரு பீஸ் இருக்கு. அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு தாவ போடக்கூடிய ஒரு விஷ ஜந்து. அவரை வந்து எல்லாருமே வந்து எப்படி கூப்பிடுவாங்கன்னா பாவாடை ஜெகதீசன் அப்படிம்பாங்க. இந்த பாவாடை ஜெகதீசன் முன்னாடி எங்க இருந்தார் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில இருந்தாரு. இப்ப அவருக்கு எங்க வலிக்குது அப்படின்னா அங்க வலிக்குது, அதாவது மூளையில வலிக்குது. ஏன் அப்படின்னா அவருக்கு இப்ப விஜய் கட்சிக்கு தாவ போறாரு, வேல்முருகனுக்கு வாயில விரல வச்சு கொடுத்துட்டு போக போறாரு. இதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா அவர் பேசிய பேச்சுகள் அப்படி. துரைமுருகனை பத்தி பேசணும் இதுயா, பெண்களை நாகரிகம் நாம பேசுறாங்க அப்படின்ட்டு பெரிய மயிர் போல பேச வேண்டியது. சரி, இப்படி பேசக்கூடிய இந்த தத்தி என்ன ஒரு வகையில சொல்லுது அப்படின்னா, அந்த ஒரு படம் வந்துச்சு, அந்த வேலாயுதம் படம் எடுக்கும் பொழுது நான் அவருக்கு வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன், காரமடை நினைக்கிறேன். அங்க இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா டேக்லாம் போயிட்டு இருக்கு. அப்படியே வந்து என்னை தாண்டி என்னை தடுக்கிற என்னை தாண்டி வந்து விஜய் மேல அப்படியே உழுகுறாங்க பெண்கள்லாம். அவ்வளவு ஒரு நேசிப்புல இருக்காங்க. இதே ஏன் துரைமுருகனுக்கும் சீமானுக்கும் உழுவல? என்ன நினைக்கிறீங்க? பாலியல் குற்றவாளிங்க உங்களாம், குற்றவாளிங்க, அதனால உழுவலைங்க அப்படின்னு. சரி, நானும் யோசிச்சுட்டு, ஓ இவர்கள் பாலியல் குற்றவாளி, அதனால இவர்கள் மேல உழுவல. விஜய் பாலியல் குற்றவாளி இல்ல, அதனால மேல உழுவுறாங்க. ஏன் உன் மேல யாரும் உழுவல? நீ தான் பெரிய புடுங்கி சீமானுக்கு நான் தான் என்ன பண்ணுன்றியா சாமா, ஒன்னும் மயிருக்கு ஓ மேல உழுவல, அப்ப நீனும் பாலியல் குற்றவாளியா? நான் ஒரு தங்கைங்க, அந்த தங்கை என்னோட தங்கை வந்து நான் கோயிலுக்கு கூட்டு போறேன், தங்கை மாறி அப்புறம் மாறி தங்கைங்கிற தங்கை மாறிங்கிற இது மாதிரி கோயிலுக்கு கூட்டு போறேன், என்ன வச்சு தப்பா எழுதுறாங்கன்னு. நீ பாவாடையை போட்ட கதையே பெரிய கதைடா, ஆட்டையை போட்ட கதை, அது தெரியுமா தெரியாதா? இவன் பேச்செல்லாம் கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், செருப்பை கழட்டி அடிக்கலாம். அதுல 1-2 ஸ்கிரிப் போறேன், அதை பார்த்துட்டு நம்ம இவனை எந்த மாதிரி பேக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
ஒரு திருச்சியில் போய் ஒரு தம்பி வந்து ஏதோ ஒன்று ஒரு தலைவரை பற்றி முட்டை போண்டான்னு ஒன்று எழுதிடுறான். உடனே போய் கேட்டு கண்டிச்சோன்னா அவன் மன்னிச்சிங்கன்னு சொல்லிட்டான். இருங்க இருங்க இருங்க, போலீஸ் சொல்ல போலீஸ் வந்து திருப்பி ஒரு தடவை போய் கேட்கும் போது தான் அது பிரச்சனை ஆயிடுச்சு. பெண்கள் வந்து விஜய் அவர்களை வந்து அணுகுறாங்கன்னா இப்போ இல்லைங்க, நான் வேலாயுதம் படம் பண்ணிகிட்டு இருக்கும்போது காரமடைன்னு ஒரு ஸ்டேஷனில் படப்பிடிப்பு, ரயில்வே ஸ்டேஷனில். இன்றைக்கி அவரை வச்சு அந்த எடுக்க முடியாது. அன்னைக்கு நாங்கள் எடுத்தோம். எடுத்துகிட்டு இருக்கும்போது பள்ளிக்கூடம் விட்டு, ஏன்னா இப்போ தொடர்வண்டி நிலையத்தில் எடுத்துகிட்டு இருக்கும்போது பள்ளிக்கூடம் விட்டு வந்த பெண்கள் ஓடி வருதுங்க விஜய் அண்ணான்ட்டு. நான் சும்மா நடுவில் சீன் போயிட்டுருக்கு, கேமராக்குள்ள வந்து தடுத்து அப்படியே மயங்கி விழுந்துட்டாங்க. ஏன் உங்களை நோக்கி எந்த பெண்களும் வரமாட்டேங்கிறாங்கன்னா, நீங்கள்லாம் பாலியல் வழக்கில் கைது பண்ண வேண்டிய நபர்கள், எப்படி வருவாங்க பெண்கள்? தம்பியெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா, கருத்து ரீதியாக மோதுங்க எது வேணாலும், ஆனால் நான் வாயை திறந்தால் சீமான் பல விஜயலட்சுமியிடம் மன்னிப்பு கேட்க வேண்டி வரும். நான் ஆனால் என் உயிரே போனாலும் அந்த இடத்துக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
எனக்கு நிறைய பார்த்திருப்பீங்க. இதுல சொல்றான், என்ன சொல்றான் அந்த பாவாடை பரதேசி அப்படின்னா, திருச்சியில ஒரு தம்பி தலைவரை முட்டை போண்டான்னு எழுதிட்டானா. யாரு? தமிழ் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை முட்டை போண்டான்னு எழுதிட்டானா. அதுக்கு அவன் மன்னிப்பு கேட்டானா. இல்ல இல்ல போலீஸ் வர வரைக்கும் இருக்குன்னு சொல்லி இவங்க பண்ணால பஞ்சாயத்து ஆயிடுச்சு, பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிக்கிறான். அடிச்சு வாய்க்கெல்லாம் கிழிச்சு விட்டுறணும் அந்த நாயை. ஏண்டா தமிழ் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை கொண்டாடக்கூடிய நீனு, தலைவரா நினைக்கக்கூடிய நீனு அசால்ட்டா அவர் முட்டை போண்டான்னு எழுதுனது அது எழுதிட்டான், அப்படி அசால்ட்டா போற. ஏண்டா உனக்கு வெக்கமா இல்ல? அவன் யாரு உங்களுக்கு தெரியுமா? அவன் திமுகக்கு பின்னணியில இருந்தவன். அவன் ஐடி விங்னு சொல்லி திமுக கொண்டாந்து அழுத்தம் கொடுத்து துரைமுருகனை, அண்ணன் மகிழனை, அண்ணன் துரைமுருகன், அண்ணன் சரவணன், இப்படி நிறைய பேரை வந்து கைது பண்ணுச்சு. எதுவுமே இல்லாம உனக்கு என்ன மயிரப்படுங்க? அன்னைக்கு யார் இருந்தாருன்னா இங்க திருச்சியில இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் வந்து நின்னாரு, வேற வழி இல்லாம வந்து நின்னாரு, நம்மளை கேட்காம போயிட்டா அப்படிதான் அப்படின்னு. அன்னைக்கெல்லாம் உங்க கூட கூட்டுக்காணையில இருந்தாரு, அதுதான் உண்மை. இப்படி கட்சியில ஆரம்பத்துல இருந்தே நாஸ்தி பண்ண நாய்ங்க நீங்க. நீங்க இன்னைக்கு உட்கார்ந்து பேசுற, அதுவும் வேலுப்பிள்ளை எங்கள் தலைவர் பிரபாகரனை பேசுனது வந்து அது முட்டை போண்டான்னு போட்டான்னு அசால்ட்டா இருந்த போற. உன் சொட்ட மண்டைய பொழந்து மூளை இருக்கா, மாட்டு சாணி இருக்கா, இல்ல வந்து ராஜபக்சரோட பெண்ட பீ இருக்கான்னு பார்க்காம போக கூடாதுடா. இவ்வளவு கேவலமான ஒரு தற்குறியா இருந்துட்டு எப்படி சீமானந்தன் கூட பயணிச்ச அப்படிங்கிறது தெரியல. உண்மையிலே கூட வச்சிருந்தா சீமானனுக்கு மருந்து கொடுத்து சாப்பிட்டு சாவடிச்சிருப்படா சைக்கோ தாயலி. இவன் மூஞ்சி முகக்கட்டைய பாரு, இவன் பேசக்கூடிய பேச்ச. இதுல வந்து மிரட்டுறாராம், ஏய் தம்பிகளா, நான் வாய் திறந்தா பல விஜயலட்சுமி உடனே பதில் சொல்ற மாதிரி இருக்கும்னு. நீ நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்து உங்க அப்பன் உங்க அம்மாக்கு தான் நீ பிறந்தனா நல்ல ஆன்மா இருந்தா சொல்றா. இவ்வளவு பேசுனீல நான் வேணான்னு போறேன்னு, என்ன மயிறு வேணான்னு போறது நீ சொல்றா. இந்த விஜயலட்சுமி சமாளிச்சு தெரிஞ்சுக்கு பல விஜயலட்சுமி சமாளிக்க தெரியாம இருக்குமா? நீ சொல்றா மயிறு சொல்றா, பெரிய ஆள் மயிரா நீனு சொல்றா, என்ன மயிறு பெரிய மயிறு? மூஞ்சியும் முகர கட்டையும். அதாவது அவருடைய விடயம் வெளியே தெரிஞ்சனால நீ பேசுற, வெளியே தெரியாத உன்னுடைய விடயங்கள்லாம் இருக்குல்ல, நீ வந்து பலாத்காரம் செஞ்சதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் இருக்குல்ல, அப்ப நம்ம அதெல்லாம் பத்தி பேசினா என்ன ஆகும்? வேணாம். நீ உன்னுடைய, அதாவது அவனோட பின்புறம் வெளியே தெரியாத வரைக்கும் உத்தமன்டா, சரியா? இல்ல அப்படின்னா எப்படி இருக்குன்னு தெரியும். நீ உதவி வேலையா செஞ்சன்னு அடிச்சு விட்டுக்கிட்டு சில வேலையை செஞ்சுட்டு இருக்க. நீ நேரடியாக போற, எங்க விஜய்கிட்ட தாவ போற, இங்க வேல்முருகனுக்கு ஒண்ணும் இல்ல, ஒரு மயிரும் இல்ல அப்படின்னு உனக்கு தெரிஞ்சு போச்சு. சரி, நீ வந்து தம்பிகள் பேசினா தம்பிகள் தானே எதிர்கொள்ளணும். இப்ப நீ அண்ணன் சீமானே நேரடியா கேக்குறீல, இப்ப நான் கேக்குறேன், நீ இப்ப யார் கூட போய் கூட்டுல சேர்ந்துட்டீங்க? அண்ணன் வேல்முருகனோட. அண்ணன் வேல்முருகன் அவர் கட்டிய ஒரு பொண்ணு, குழந்தையும் பெற்றுக்க கூடாது, தத்து எடுத்து வளர்க்க கூடாது, வளசர பாக்க வீட்டுக்குள்ளே நீ நுழையக்கூடாதுன்னு வீட்டையும் ஆட்டையை போட்டு எம்எல்ஏ பதவி வச்சு அந்த பொண்ணை அந்த தெருவை நடக்க விடாம பண்றாரு. அதை பத்தி பேசுடா பரதேசி சொட்ட மண்டை.
அப்ப இதெல்லாம் பேச மாட்டான். உங்க தலை உங்க அண்ணன் வேல்முருகன் மேல பெண் குற்றச்சாட்டு இல்லாம இருக்கா சொல்றா. இதே போல பெண் வந்து என் கூட நாசமணிய வாழ்க்கை வாழ்ந்தாருங்க அப்படின்னு சொல்லுதா இல்லையாடா? அதை பத்தி பேசு. அப்ப இவருக்கு தகுதி இருக்கா? தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் சொல்ல வேல்முருகனுக்கு என்ன தகுதியா இருக்கு தாயலி அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. நான் அண்ணன் வேல்முருகன் தவிர சொல்லல, வேல்முருகனுக்கு தகுதி இருக்கா அப்படிங்கறது இந்த நாயிட்ட கேட்கிறேன். வேல்முருகனுக்கு தகுதி இல்லை அப்படிங்கும் பொழுது அப்ப என்ன மயிருக்கு நீ உட்கார்ந்து இருக்க கூட, நீ நேரடியா போயிரு, விஜய்கிட்ட வாங்கி குடி, கழுவி குடி, காலை காலை மட்டுமா வேற ஏதாவது புத்தியையும் குடி, விஜய்க்கு இருக்க புத்திய கழுவி குடி. என்ன மயிறு நீ உட்காந்து பெரிய இது மாதிரி வந்து நீ வந்து அப்படியே தூக்கிட்டு ஆட்டை திரியிற? நீ என்ன யாவுனா நம்ம சீமான் கூட இருந்து அவரோட அவரெல்லாம் தெரியுமா? அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க, அவருக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படிங்கிற. உனக்கு எல்லாம் மயிரும் தெரியுமா? மயிறு மண்டையில மயிறு இல்லாத மயிறு உனக்கு என்ன தெரியும்? எதையாவது பேச வேண்டியது. துரைமுருகனுக்கு தாலி செய்ய வக்கில்லங்க, வண்டாரி தமிழ்மணி செஞ்சு கொடுத்தா அவர் குடும்பத்தை சிதைச்சாருன்னு. அன்னைக்கு என்ன மயிருக்கு நீ உட்காந்து ஆதரவு தெரிவிச்சிட்டு இருந்த? அன்னைக்கு நீ நல்ல யோகியவனா இருந்தா அப்படிலாம் கிடையாது நிரூபிச்சிருக்கணும்ல. ஆரம்பத்துல இருந்தே துரைமுருகனுக்கு மேல உனக்கு ஒரு கண்ணு, துரைமுருகனை கட்சியில இருந்து நவுத்தணும் அப்படின்னு. 2 முறை கட்சியில இருந்து நீக்கப்பட்டவர் அண்ணன் துரைமுருகன். ஆனா வெளியில போய் ஒன்ன போல ஒரு தேப்பைய போல பேசுனது கிடையாது. தேப்பையனோட தேவையில்லாத பையன், வேற ஒண்ணும் இல்ல, தேவையில்லாத பைய போல பேசுனதே கிடையாது. அப்படி மகா மட்டமான மயிர் இல்லாத மண்டையன் உன்னைய போல கிடையாது. என்னைக்கு இருந்தாலும் கொள்கையும் கோட்பாடையும் அண்ணன் சீமானையும் நேசித்த நபர்ல அவர் ஒருவர், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அன்னைக்கு காலகட்டத்துல அன்னைக்கு திருச்சியில ஓங்கூடக்கூடிய சில பரதேசிகள் இருந்துச்சுல, அவர்களோட பின்னணியில கட்சி இங்க தொகுதிகள் செயல்பட்டனால இங்க துரைமுருகன் வந்து எப்படி சொன்னது, ஒரு நெகட்டிவ் உருவாக்கி வச்சிருந்தீங்க. ஒரு மேடை கூட்டம் போட்டா துரைமுருகன் ஏத்தக்கூடாது, எல்லாம் இருக்கு, மயிர் ஆதாரத்தோட இருக்கு, நிரூபிக்கலாமா சொல்றா? துரைமுருகனை மேடையில ஏத்தக்கூடாது, சரவணனை மேடையில ஏத்தக்கூடாது சொன்னீங்களா இல்லையா? ஏன் என்ன காரணம்? இவங்களுக்கு அன்னைக்கு வந்து துரைமுருகனும் ஒரு பெரிய நெருக்கடியா இருந்தாங்க. துரைமுருகனும் அண்ணன் பக்கத்துல கொண்டு போக கூடாதுன்னு நினைச்சு சில அரசியல் பரசான வேலைகளை செஞ்சாங்க. ஏய் இதே வந்து நல்லா தெரிஞ்சுக்க, கல்யாண சுந்தரத்தை கட்சியில இருந்து நீக்கின உடனே நாங்க வந்து திருச்சியில ஒரு பிரபலமா அன்னைக்கு ஒருத்தர் இருந்தாரு. அந்த பிரபலத்திட்ட போயிட்டு நானும் அண்ணன் ஜெயக்குமாரன் இருக்காரு, 2 பேரும் போயிட்டு என்னண்ணே இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி நாங்க கேட்கிறோம். இது மாதிரி ஆமாங்க, அது எங்களுக்கு தெரியல, கல்யாண சுந்தரம் யாருங்க உங்களுக்கு தெரியாது, என்னங்க இப்படி ஆயிடுச்சுன்னு கேட்கும் பொழுது அப்ப அந்த நபர் என்னமா சொன்னாரு, பேரை சொல்ல ரொம்ப நேரம் ஆகாது, தேடி போய் அடிச்சு போடுவாங்க நம்ம ஆளுங்க, அதனால நான் அவருடைய பாதுகாப்பு கருதி பேசாம இருக்கேன். அந்த நபரு எங்கள்கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல அதாவது கல்யாண சுந்தரம் திட்டமிட்டு பண்ணிட்டாரு, என்ன காரணம், இந்த துரைமுருகன் இவங்க எல்லாம் சேர்ந்து சீமானுக்கு பாயாவும் ஆட்டுக்கறியும் வாங்கி கொடுத்து நல்லா கொளுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ரூம் போட்டு கொடுத்தாராங்க. ஆட்டுக்கறி பாயா அப்படிலாம் கொடுத்தோம்னா அவர் நம்பிறாரு. ஏண்டா ஆட்டுக்கறியும் பாயாக்கும் போடுற ரூமுக்குமாடா சீமானு அவ்வளவு வந்து சீமான ஒரு நபராடா, அதை நாங்க நம்பணுமா? அன்னைக்கே தெரிஞ்சிருச்சு இவன் ஒரு பெரிய சைக்கோ, இவன் வந்து வேற எதிர்பார்க்கறான் அப்படின்னு. அன்னைக்கு வந்து தலைமையோட தொடர்புல, அதாவது அண்ணன் ஒரு டேட்டு கொடுத்து நாளைக்கு வாடா தம்பி அப்படின்னா நாளைக்கு போக மாட்டாரு தலைவர், இன்னைக்கே போயிருவாரு. ஏன்னா நாளைக்கு அவங்க ஆளுங்க இருப்பாங்க, யாரு அந்த நிரூபிக்கக்கூடிய ஆட்கள் அந்த ஹுமாயூன் துரைமுருகன் இவங்களாம் அங்க இருப்பாங்க. அதனால நாளைக்கு போனா பிரச்சனை ஆயிருந்து முத நாளே போயிட்டு இல்லனே அப்பண்ணே இப்பண்ணே சொல்லிட்டு சில வேலைகளை முடிச்சுட்டு வந்து எவ்வளவு கேவலமான அரசியல் செஞ்சாங்க தெரியுமா? நான் போயிருக்கேன்டா, நான் கூட போயிருக்கேன்டா, நான் இருந்தேன் அந்த இடத்துல, தம்பி படப்பிடிப்பு அலுவலகத்துல நான் கூட இருந்தேன். கூட இருந்து மறுநாள் வைக்க வேண்டிய கலந்தாய்வு முத நாளே என்ன மயிருக்கு வந்து நான் கேட்டாரு. கேட்கும் பொழுது அவ்வளவு கேவலமான வேலைகளை செஞ்சுட்டுலாம் கட்சிக்குள்ள இருந்து அதுக்கப்புறம் கட்சிக்கு பிளவுபடுத்தி அண்ணனோட பின்னடைவு கொடுத்து போனாங்க. அப்ப கூட என்னன்னா ஓ மேலதான் ஒரு சந்தேகம், இந்த நாய் இவ்வளவு வேலையை செஞ்சிருக்கும் தெரியும். உன் கூட நீ பண்ண வேலை, ஐயா ராவணன் பண்ண வேலை, புகழந்தி பண்ண வேலை, வெற்றிக்குமரன் பண்ண வேலை, இவங்க எல்லாம் ஒரு டீம். அன்னையில இருந்து டீமா சீமானை தவிர்த்துட்டு சீமானுக்கு அப்புறம் நான் தான் பெரிய சாமானா நிக்கிறோம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா சாமானே எனக்கு தெரியும், சீமான் பெரிய ஆளு, சாமான் பெரிய ஆளு இல்ல அப்படின்னு அவங்களுக்கு தெரியும்ல. தற்கொலைத்தனமா அதையாவது பேசிட்டு வாயை கட்டிட்டு போயிடாத. விஜயை பிடிச்சு நீ உருவதற்கு காரணம் என்ன? வேல்முருகனை கழட்டி விட்டுட்டு நீ அங்க போக போற, இதை தாண்டி வேற என்ன மயிரிடா இருக்கு? ஏண்டா மண்டையில மயிர் இல்லாத மயிராண்டி பாவாடை பாண்டியா, உனக்கு வேற என்ன தெரியும்? ஒரு மயிரும் தெரியாது. இவனுக்கு தெரிந்த அரசியல்லாம் என்ன அப்படின்னா சீமானை விமர்சிப்பது, சீமானை விமர்சிப்பது. கட்சியில இருந்து இவனை ஒரு பீத்துரைத்த கல்லாக கருதி கண்டுக்கல யாரும், ஏ சீ இந்த கல்லுடா அது அப்படின்னு எல்லாரும் இதுல இருந்தா வந்து துடைப்பாங்க அப்படின்னு சொல்லி அப்படி ஒண்ணு கழட்டி விட்டாச்சு. அதனால வேற வழி இல்லாம அந்த பீத்துரைத்த கல்லை எடுத்துக்கொண்டு வேல்முருகன் இது ஒரு பொக்கிஷம் அப்படின்னு, ஆமா ஆமா ஆமாம் சீமான் பீத்துரைத்த கல்லு தான் ஜெகதீஷன், அதனால வேல்முருகனுக்கு பொக்கிஷமா இருந்துட்டு போறாரு அப்படின்னு நம்ம விட்டாச்சு. வேற என்ன இருக்க போகுது? ஏண்டா மானகட்ட நாயே பாவாடை பாண்டியா, பாவாடை ஜெகதீஷா, உனக்கு என்ன தெரியும்? எல்லாமே எனக்கு தான் தெரியுங்க. இவர் வந்து ஒரு பொண்ணு தங்கச்சி அப்படிங்கிற சொல்லுவாராம், அப்புறம் தங்கச்சி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு குடும்பத்தோட வருவாங்களா, அதெல்லாம் வந்து இது கிடையாதான், அதெல்லாம் நாகரிகமா. அவங்க அதாவது சீமானன் மனைவி வந்து சொல்லிட்டாங்க, ஊர்ல உனக்கு ஒரு பொம்பளை கூட கிடைக்கல. எல்லா வீட்லயும் பெண்கள் பொண்டாட்டிகள் கேட்கக்கூடிய ஒண்ணுதான், ஊர்ல உனக்கு ஒரு பொம்பளை கிடைக்கல, இங்க இது போய் என்ன அப்படி இருந்த அப்படின்னு கேட்கக்கூடிய இயல்பான வார்த்தை. அதை வந்து அந்த இடத்துல வெளிப்படையா சொல்றாரு. அவர் எல்லாத்தையுமே வெளிப்படையா பேசியாச்சு, வெளியே கொண்டு வந்தாச்சு. அப்படி பேசும்பொழுது அதை கேவலப்படுத்தி பேச முடியாது. உன்னோட நாத்தம் வெளியே தெரியாத வரைக்கும் தான்டா நீ உத்தமங்கிற மாதிரி, இல்லைன்னா நீ ஒரு பெரிய பாவாடை, பல பாவாடை ஆட்ட போட்ட பாவாடை பாண்டியா, பாவாடை சக்கரிச்சன் தெரியும்ல, ஏதாவது பேசணும்னு பேசக்கூடாது. கிட்ட இவன் அங்கிட்ட என்னமோ காமெடி பண்றானுங்க, என்னடா நடக்குது இங்க? தமிழ்நாட்டு அரசியல்ல தமிழ் தேசம் பேசுறதெல்லாம் உங்களுக்கு எரியுது. இதுல வந்து மரத்தை வெட்டினா வந்து அவங்க பணம் கேட்கிறாராம், ஆத்து மணல போறான்னா அவங்கள்ட்ட மிரட்டுறாரா போனோம். நீ நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் இந்த ஜெகதீஷன் பிறந்திருந்தான் அப்படின்னா நீ நிரூபிடா, சீமான் இந்த இடத்துல இவ்வளவு பணம் வாங்கினாரு, துரைமுருகன் இந்த இடத்துல இவ்வளவு பணம் வாங்கினாரு, நிரூபிடா நாய. நிரூபிச்சுட்டு அப்புறம் உட்காந்து நீ பேசணும். எதுவுமே இல்லாம உட்கார்ந்து வண்ட வண்டையா கழுவிட்டு இருந்த அப்படின்னா அப்புறம் உன் வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏற்றி ஏதாவது வாயில வைக்கிற மாதிரி இருக்கும். அதாவது புதிய செவ்வாழை வாழைப்பழத்தை எடுத்து வாயில வச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும், புத்தி வளரும் அப்படின்னு. அதனால தயவு செய்து சரியா இருக்கணும். பார்க்கக்கூடியவர்களுக்கு சில வார்த்தைகள் கடிச்சா தெரியும், அந்த கடிச்சுக்கான பின்விளைவு என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த காணொலி நிறைய காணொலிகள் போட்டிருக்கோம், பேசியிருக்கோம்.
வழக்கம் போல இறுதியா நம்ம முடிக்க போறோம். இது போல கரிசடைகளை நம்பி இதனால நாம் தமிழ் கட்சிக்கு பின்னடைவுனா ஒரு மயிரும் கிடையாது. இந்த கூத்தாடி வந்து கூத்தாடிக்கிட்டு அதோட காமெடியும் பார்த்துட்டோம். அன்னைக்கு வந்து ஐயாக்கு செலவு வைப்போம், இன்னைக்கு வந்து என்ன பண்ண போறாரு சில, இன்னைக்கு வந்து உங்க அப்பாவுக்கு கடல்ல செலவு வைப்பீங்களான்னு பேச்சு. எப்படி ஒரு கேவலப்பட்ட ஜென்மங்களோட நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம்னு பாருங்க. வீடியோட இறுதி கட்டத்துக்கு வரோம். என்ன அப்படின்னா, அந்த காணொலி இறுதி கட்டத்துக்கு வரோம். எதிர்கால தலைமுறை வாழணும்னா நீங்க செய்ய வேண்டிய ஒண்ணே ஒண்ணு, நீங்க விவசாய சின்னத்துல சீமானாவுடைய முகமாவே விவசாய சின்னமா இருக்கக்கூடிய சின்னத்துல நீங்க வாக்கு செலுத்தினா மட்டும்தான் எதிர்கால தலைமுறை வாழும். இல்லைன்னா வாழுவதற்கு மிக கடினம். நிறைய துரோகிகள், நிறைய கர்ணாக்கள், நிறைய ராஜபக்சர்களோட அண்ணன் சீமான் இருந்திருக்காரு. அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதையெல்லாம் தாண்டி தன் தலைவன் வழியில பயணிக்கக்கூடிய ஒருவருக்கு நீங்க வாக்கு செலுத்தினா இந்த நாடு சொர்க்கமாக இருக்கும். திரும்ப திரும்ப இந்த அயோக்கியர்களுக்கு வாக்கு செலுத்துனீங்க அப்படின்னா இந்த நாடு நாடாக இல்லாம சுடுகாடாக போயிடும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.